செவ்வாய் ஆறாம் அதிபதியாக வருகின்ற நிலைமையில தன்னுடைய வன்முறை, சகோதரம், விபத்து, காயம், ஆயுதம், யூனிஃபார்ம், சிகப்பு, இது போல அமைப்புகள்ல இங்கே வரும்போது ஆறாம் அதிபதியாக அவர் இங்கே இருக்கிறது நல்ல நிலைமை. லக்ன அதிபதியாக அவர் அங்கே இருக்கிறது நல்லதில்லை. இங்கே 1 2லயே டைலமால வரும். சுபத்துவமாக இருந்தால் சூப்பரோ சூப்பர். சுக்கிரனுடைய பார்வை, குருவினுடைய பார்வை, சுக்கிரனுடைய இணைவு, குருவினுடைய இணைவு, வளர்வரை சந்திரனுடைய பார்வை. இதைத்தான் நீங்க தெளிவா இங்கே புரிஞ்சுக்கணும். இங்கே அப்படியே ஜிக்சாக்கா போகும். ஆறாம் அதிபதியாக அவர் இங்கே 6க்கு 8ல லக்னத்துல ஆட்சியாக இருக்கிறது நல்ல நிலைமை.